ஓம் சாந்தி. டாக்டர் சச்சின் பாய்ஜி அவங்களுடைய ஜென்ரல் கிளாஸ் பார்க்கலாம். தலைப்பு கிரியேட்டிங் மிராக்கிள்ஸ் இன் லைஃப், வாழ்க்கையில் அதிசயத்தை உருவாக்குவதற்கு. இந்த தலைப்பில் அவங்க பேசினதை தமிழாக்கத்தின் சாரமாக பார்க்கலாம். பிரதர் ஒரு சின்ன கதை மூலமாக தன்னுடைய பேச்சை ஆரம்பிக்கிறாங்க. ஒரு மனிதனின் பற்றிய கதை. நைன்டீன் தேர்ட்டியில் ஒரு ட்ரெயின் ஜேர்னியில் ஒருத்தர் பயணம் மேற்கொள்கின்றார். தேர்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் போகிறாங்க. அவங்க பேர்த்தில் படுத்திருக்கிறாங்க. அப்போது அவங்களுக்கு கீழே ரெண்டு விவசாயிகள் உட்காந்து பயணம் செஞ்சிட்ருக்காங்க. நைட்டு இவங்க நல்லா தூங்கும் போது தெரியாமல் அவருடைய கால் அந்த விவசாயி மேலே பட்டுடுது. அப்போது அந்த விவசாயி கோபம் அடையிறாங்க. சரியாக தூங்க முடியாதா, உங்கள் கால் என் மீது படுது அப்படின்னு சப்தம் போடுறாரு. உடனே இவங்க எழுந்து சாரி கேட்குறாங்க. கொஞ்ச நேரம் கழித்து மீண்டும் தூங்கிடுறாங்க. அதே போல் அவருடைய கால் மீண்டும் இன்னொரு விவசாயி மேலே படுது. அதே மாதிரி அவரும் சப்தம் போடுறாரு. உடனே இவங்க எழுந்து மீண்டும் சாரி கேட்குறாங்க. அதன் பிறகு அவர் நைட்டெல்லாம் தூங்கவே இல்லை, உட்காந்துட்டே பயணம் பண்ணாங்க. இது வந்து நைன்டீன் தேர்ட்டியில் அவருடைய பயணம் இது போல் இருந்தது. ஆனால் அதே மனிதன் ஜூன் எயிட்டீன் நைன்டி த்ரீல சவுத் ஆஃப்ரிக்காவில் ஒரு ட்ரெயின் பயணத்தில் இருந்தாங்க. ஆனால் ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் ட்ராவல் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போது ஒரு யூரோப்பியன் இது போல் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, இவங்க எப்படி இந்த ஃபர்ஸ்ட் கிளாஸ் கம்பார்ட்மெண்ட்டில் பயணம் செய்யலாம் அப்படின்னு அதிகாரியை கூப்பிட்டு இவங்களை தேர்ட் கிளாஸில் போக சொல்லுங்க அப்படின்னு அவமானப்படுத்துகிறாரு. ஆனால் அப்போ அவருக்குள்ள ஒரு ரெவல்யூஷனே உருவாகுது, ஒரு புரட்சியே ஏற்படுது. என்ன எப்படி இப்படி சொல்லலாம் அப்படின்னு. ஸோ இந்த ரெண்டு நிகழ்வுகள்லையும் ஒரே மனிதன்தான் ட்ரெயினில் ட்ராவல் பண்ணுறாங்க. அவருடைய பெயர் மகாத்மா காந்திஜி. அவர் நைன்டீன் தேர்ட்டிஸி ட்ரெயினில் ட்ராவல் பண்ணும்போது விவசாயிகள் அது போல் சொல்லும் போது அவர் ரொம்ப பணிவாக சாரி தான் கேட்டார். நைட்டெல்லாம் கண் முழித்து காலையில் விடியும் போது அப்போது ட்ரெயின்லேருந்து இறங்கக்கூடியவங்களை ரிசீவ் பண்ணுறவங்க நிறைய பேர் வந்திருந்தாங்க. அப்போ எல்லாருமே மகாத்மா காந்திஜிக்கு ஜெய் அப்படின்னு சொன்னாங்க. அப்போதான் இந்த ரெண்டு விவசாயிகளுக்கு நம்மோடு பயணம் செய்தவர் ஒரு மிகப்பெரியவர், மிகப்பெரிய தலைவர் மகாத்மா காந்திஜியே அப்படின்னு உணர்ந்து அவங்க அவமானப்பட்டாங்களாம். ஆனால் இதே மனிதன் பல வருடங்களுக்கு முன்னாடி அந்த அவமானத்தை அவர் சந்திக்க முடியல. ஆனால் அதே மனிதன் பல வருடங்கள் கழித்து சாரி கேட்குறாங்கன்னா அப்போ அந்த மனிதனுக்குள்ள என்ன ஒரு மாற்றம் ஏற்பட்டது? இதுதான் ஒரு ஆன்மீக அதிசயம். அந்த பணிவு அவருடைய உள் உலகத்தில் ஏற்படுகின்றது. இதுதான் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய ஆன்மீக அதிசயங்கள். ரெண்டு நிகழ்வுகளும் அவருடைய வாழ்க்கையில தான் நடைபெறுகின்றது. ஆனால் ரெண்டு நிகழ்வுகளிலும் எவ்வளோ அர்த்தங்கள் நிறைந்திருக்கின்றது, எவ்வளோ ஒரு வித்தியாசங்கள். அதே போல மகாத்மா காந்திஜி ஒரு பெரிய பப்ளிக் கூட்டத்தில் பேசிட்டு இருந்தாங்க. அதுபோல் அவர் பேசும்போது ஒரு பாட்டன் கான் அப்துல் கஃபார் கான் அப்படின்றவர் வந்திருந்தார் அந்த மீட்டிங் அட்டன் பண்ணும்போது. அப்போது அந்த கூட்டத்திலேருந்து ஒரு பப்ளிக் எழுந்து காந்திஜி அவர்களை கண்ட மேனிக்கு திட்டுறாங்க. லைக் நீங்கள் எதுக்குமே லாய்க்கு இல்லை, நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் செய்ய மாட்டீங்க, நீங்கள் ஒரு கோழை அப்படின்னு எல்லார் எதிர்லேயும் அவமானப்படுத்துகிறாரு. ஆனால் காந்திஜி அவங்க ரொம்ப சாந்தமாக அமைதியாக அதை ஃபேஸ் பண்ணுறாங்க. அந்த ஒரு முதிர்ச்சி தன்மை அவருக்குள்ளே இருந்தது. ஆனால் இந்த ரியாக்ஷனை பார்த்த கான் அப்துல் கஃபார் கானுக்கு ரொம்ப வித்தியாசமாக ஃபீல் பண்ணுறாரு. இவருடைய சுபாவம் எப்படி இருக்கின்றது, எவ்வளோ இனிமையாக இருக்குது அப்படின்னு அவருக்கு அது தாக்கம் ஏற்பட்டு காந்திஜியோடைய கொள்கைகளில் தன்னைத்தானே ஜாயின் பண்ணிக்கிட்டாரு. அது போல் ஜாயின் பண்ணி மகாத்மா காந்திஜிக்கு அவர் ரைட் ஹேண்டாக மாறினார். அதன் பிறகு அவங்க ஒரு மூமெண்ட்டை தொடங்கினாங்க. அதுதான் கடவுளின் நண்பர்கள் அப்படின்னு. ஸோ அது போல் ஒரு ஆன்மீகத்தன்மை அவருக்குள்ள அந்த ஒரு வாழ்க்கையில் ஒரு ஆன்மீக அதிசயங்கள் ஏற்பட்டது.
ஸோ இதெல்லாம் எப்படி சாத்தியம்? அந்த அதிசயங்கள் வரக்கூடிய காரணம் என்ன அப்படின்னாக்கா அவருக்குள்ள ஏற்பட்ட மாற்றங்கள். இது எல்லாமே உள்ளுக்குள் நாம் செய்யக்கூடிய பயணம். ஒருவர் ரொம்ப அழகாக சொல்லியிருந்தார், நம்ம பொதுவாக ஒரு இருள்லேருந்து வெளிச்சத்திற்கு நம்ம பயணம் செய்வதில்லை, குறைந்த வெளிச்சத்திலிருந்து அதிக வெளிச்சத்திற்கு பயணம் நாம் செய்கின்றோம். அப்போ வாழ்க்கையில நாம் எப்படி அதிசயங்களை உருவாக்குவது? ஒரு முறை அமெரிக்கால ஒரு மெஜிஷியன் இருந்தார். அவர் பேரு ஹாரி ஹுடனி. அவர் வந்து ரொம்ப திறமைசாலி, சாமர்த்தியசாலி. அவரை எது போல நம்ம எங்க கொண்டு வந்து போட்டாலும் அழகா அதிலிருந்து விடுதலையாகி வெளியில வந்துடுவார். உதாரணத்திற்கு அவர் கைகளை கட்டி போட்டாலும் கால்களை கட்டி போட்டாலும் அல்லது ரெண்டுமே கட்டி போட்டு ஒரு பாக்ஸில் போட்டாலும் அவர் வந்து அதுலேருந்து ஃப்ரீ ஆகி வெளியில் வந்துடுவார். ஒரு முறை அவரை பாக்ஸ்குள்ளே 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 போட்டு விட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு யுக்தியின் மூலமாக வெளியில் வந்துடுவாங்க. மறுமுறை பாக்ஸ்குள்ளே பாக்ஸ்குள்ளே போட்டு கடலில் கூட தூக்கி போட்டாங்க. ஆனால் அதிலிருந்தும் தப்பிச்சுட்டு வெளியில் வந்துட்டாங்க. அவங்க ரொம்ப வேர்ல்டு ஃபேமஸ் மெஜிஷியன். அதுபோல் ஒரு முறை ஸ்பெயினில் நிகழ்ச்சி அதே மாதிரி நடக்கின்றது. அப்போது அவரை பாக்ஸ்குள்ளே போட்டு லாக் பண்ணி விட்டுடுறாங்க. மக்கள் அவருக்காக காத்துட்ருக்காங்க, அவர் எப்போ வெளியில் வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துட்ருக்காங்க. ஆனால் மூணு மணி நேரம் ஆகியும் அவர் வரவே இல்லை. அப்போ எல்லாருமே அவரை தேட ஆரம்பித்தாங்க. அதன் பிறகு அவர் வந்தார். வந்த உடனே அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்வி, இந்த சமயம் ஏன் இவ்வளோ நாழி ஆகியது நீங்கள் வெளியில் வர்றதுக்கு? அப்போ அவர் ஒரே ஒரு பதில் தான் சொன்னாராம், இந்த முறை இந்த சமயத்தில் மக்கள் என்னை ஏமாத்திட்டாங்க, என்னை வந்து பாக்ஸில் யூஸ்வலாக லாக் பண்ணுவாங்க, அப்போ அந்த லாக்கை திறக்கிறதுக்கு உண்டான யுக்திகளை கண்டுபிடிச்சி நான் தப்பிச்சு வெளியில் வருவேன். ஆனால் இந்த முறை அவங்க என்னை லாக்கே பண்ணல, ஆனால் அவங்க பண்ணியிருக்காங்கன்னு நினச்சி அந்த தேடல்லே என்னுடைய சமயம் லேட் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாராம். அதே போல தான் நம்முடைய வாழ்க்கையின் பொக்கிஷம். இதில் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பூட்டும் இல்லை. ஆனால் நாம் அந்த சாவிகளை தேடிட்டுருக்கோம். பூட்டப்பட்டிருக்கு அப்படின்னு நினச்சி அந்த சாவிகளை தேடிட்டுருக்கோம். ஸோ நமக்குள்ள என்னெல்லாம் பூட்டு இருக்கோ அதெல்லாம் கீழே போட்டோம்.
நான் யார், நான் என்னவாக இருக்கின்றேன், இதை தெரிந்து கொள்ளணும். இப்போ ஒரு ரூமே எடுத்துக்கோங்க, இருள் சூழ்ந்து இருக்கு. ஆனால் அந்த இருளை நம்ம எப்படி மாற்றுறோம்? ஒரு சின்ன விளக்கு ஏற்றினாலே அந்த ரூமே வெளிச்சமாக ஆயிடுது, அந்த இருள் காணா போயிடுது. அதே போல் வாழ்க்கையில் ஒரு அதிசயங்கள் உருவாக்குவதற்கு சில ட்ரிக்ஸ் இருக்கு, சில யுக்திகள் இருக்கு. அதை நான் இப்போ உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன். நான் சொற்பொழிவு நிகழ்த்துவதற்காக வரல, என்னுடைய வார்த்தைகளை கவனிக்க வேண்டாம். ஆனால் வார்த்தைகளுக்கு இடையில சின்ன இடைவெளி இருக்கும். அந்த இடைவெளியில் நீங்கள் உங்களுக்குள்ள பயணம் செய்யுங்க. உங்கள் வாழ்க்கையில் சோதனை பண்ணி பாருங்க, எப்படி இந்த யுக்திகள்லாம் பயன்படுத்தலாம் வாழ்க்கையில். ஸோ அது போல் மனித நேயத்தின் வரலாற்றின் படிப்பினையை நான் இங்கே வந்து தொகுத்து சொல்ல போகிறேன். ஸோ இந்த சின்ன சின்ன யுக்திகள் மூலமாக வாழ்க்கையை ரொம்ப எளிமையாக நம்ம கையாளலாம். வாழ்க்கையே ரொம்ப எளிமைதான், ஆனால் நம்ம தான் அதை வந்து ரொம்ப கஷ்டமாக ஆக்கியிருக்கோம். ஸோ இங்கே இருபத்தாறு விஷயங்களை உங்களோட பகிர்ந்தளிக்க போகிறேன். கூடவே நீங்கள் வந்து அதை அனுபவம் செய்யணும். எது போல் அப்படின்னா ஆழ்ந்த அனுபவிக்கணும். நீங்கள் கேட்கும் போதெல்லாம் உங்களுக்குள்ளே சென்று உங்களை சோதனை செய்யுங்க. உங்களுக்குள்ள ஒரு தேடல் இருக்கட்டும். அது போல் உள்நோக்கு முகமாக ஆகுங்க. அக ஆய்வு செய்யுங்க. கடந்த கால அனுபவத்தை சோதனை செய்யுங்க. இது என்னுடைய வாழ்க்கை. அதே போல் meditation செய்கிறோம். அதில் மனம் என்ற திரையில் நம்ம ஒரு சாட்சி பார்வையாளராக இருந்து பார்க்கணும். அனைத்தையும் ஒரு பார்வையாளராக இருந்து பார்க்கும்போது நமக்குள்ள அந்த ஒரு தெளிவு ஏற்படும். கொஞ்சமாக நம்ம விலகி நின்று பார்க்கும்போது கண்டிப்பாக நம்முடைய வாழ்க்கையில் அந்த ஒரு அதிசயங்களை உருவாக்கலாம். ஸோ அந்த இருபத்தாறு விஷயங்களில் முதல் விஷயம் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை.
என்னை நானே ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதலில் என்னுடைய தேகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நான் டாக்டராக இருக்கனால சில பேஷண்ட்ஸ் இது போல் சொல்வதை நான் கேட்பதுண்டு. என் கண்கள் சரியில்லை, என் மூக்கு இது போல் இருக்கக்கூடாது அப்படின்னு பல வகையில் தன்னுடைய தேகத்தை பற்றி சொல்லுவாங்க. ஸோ முதல்ல நமக்குள்ள அந்த ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை, முதல்ல நம்முடைய தேகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ ஏற்றுக்கொள்வது என்பது ஒரு வகையான பாசிட்டிவ் ஆற்றல். உங்களுடைய பலகீனத்தை ஏற்றுக்கொள்ளுங்கள், உங்களுடைய குறைகளை ஏற்றுக்கொள்ளுங்கள். யார் கூடெல்லாம் வாழறீங்களோ அவங்கள முழுமையாக ஏற்றுக்கொள்ளுங்கள். சில இடத்துல ஹஸ்பண்ட் ஒய்ஃபை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க, ஒய்ஃப் ஹஸ்பண்டை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. சில இடத்துல பெற்றோர்கள் குழந்தைகளை, சில குழந்தைகள் பெற்றோர்களை அது போல ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம கூட வாழக்கூடியவங்களை முதல்ல அக்செப்ட் பண்ணணும். ஸோ இப்ராஹிம்ன்றவரை ரொம்ப அழகாக சொன்னார், உங்களுடைய குழந்தைகள் உங்களுடைய குழந்தைகள் அல்ல, உங்களால் உருவாக்கப்பட்டவங்க. ஸோ அதனால் ஒருபோதும் அவங்க மீது திணிக்காதீங்க. உங்களை போல இருக்கணும், நீங்கள் விரும்புவது போல அவங்க மாறணும் அப்படின்ற விஷயத்தை திணிக்காதீங்க. அவங்கள ஏற்றுக்கொள்ளுங்க. ஸோ எந்த ஒரு சூழ்நிலை ஆனாலும் நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு முறை ஒரு நவாப் ஒவ்வொரு நாளும் அவர் பயணம் போகுவது உண்டு. அதுபோல் ஒரு டவுனில் அவர் பயணம் செய்கிறாரு. அங்கே ஒரு பிச்சைக்காரரை பார்க்குறாரு. அவர் ஒரு சாது தான். அது போல் ஒரு ஃபக்கீரை பார்க்குறாரு. ஆனால் அவர் வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கார் அந்த ஏழை சாது. அப்போ இந்த நவாபுக்கு ஆச்சரியமாக இருக்குது. அதே மாதிரி அவரை அடுத்த நாள் வேறொரு பக்கம் பார்க்குறாரு. அப்பயும் அவர் ரொம்ப ஆனந்தமாக இருக்கார். மூணு நாள் ஆச்சு, நாலு நாள் ஆச்சு, பல நாட்கள் ஆகியது. ஆனால் எப்போதுமே சர்வ காலத்திற்கும் அவர் வந்து ரொம்ப ஆனந்தமாக இருக்கார். அப்போது இவர் போய் கேட்குறாரு, ஏன்பா சர்வ காலத்திற்கும் நீ ஆனந்தமாக இருக்கியே, அந்த ஆனந்தத்திற்கு காரணம் என்ன? உன்கிட்ட அதிக செல்வம் இருக்கா அப்படின்னு கேட்குறார். அதுக்கு அந்த ஃபக்கீர் சொல்கிறாரு, இல்லை இல்லை, எனக்கு நேற்று சாப்பிட்றதுக்கு கூட இல்லை, அப்பனா நீ ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கிறியோ அப்படின்னு கேட்குறாரு. இப்போ அவர் சொல்கிறாரு, நேற்று நைட்டெல்லாம் எனக்கு கோல்டு, மேலும் காய்ச்சல் இருந்தது அப்படின்றத சொல்கிறாரு. அப்போனா உனக்கு கண்டிப்பாக நல்ல குடும்பம் என்பது இருக்கணும். அதுக்கு அவர் பதில் சொல்கிறாரு, நான் வந்து தனிமையில் தான் இருக்கிறேன். அப்போ நவாபுக்கு ரொம்ப ஆச்சரியமாயிடுது. அப்போது நீ சதா காலத்திற்கும் ஆனந்தமாக இருக்கக்கூடிய காரணம் என்ன, அதனுடைய ரெசிபியை சொல்லு அப்படின்னு கேட்குறாரு. அப்போது அந்த ஃபக்கீர் இது போல் பதில் சொல்கிறாரு, நான் எந்த இடத்துல வாழுகின்றேனோ அதுவே புனித இடமாக கருதுகின்றேன். மேலும் என் வாழ்க்கையில் என்னென்ன இருக்கின்றதோ அதற்குண்டான அனுபவம் பண்ணுறேன், நன்றி உணர்வோடு அதை அனுபவம் பண்ணுறேன். அதுதான் என் ஆனந்தத்திற்கு காரணமாக இருக்கின்றது அப்படின்னு சொல்கிறாரு. அதே போல் நம்ம வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய ஒவ்வொரு ஆத்மாவையும் ஏற்றுக்கொள்ளணும். ஒவ்வொரு ஆத்மாவும் வித்தியாசப்பட்டவர்கள். அவர்களுடைய வித்தியாசத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய தனித்தன்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அவர்களுடைய விசேஷத்தன்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒருபோதும் குழந்தைகள் மீது திணிக்கக்கூடாது. குழந்தைகளுக்கு நாம் ஒரு நல்ல வழிகாட்டியாக இருக்கலாம், நல்ல ஒரு பாலனையும் கொடுக்கலாம். இப்போ ஒரு விதை இருக்கு, அது தன்னை போல இயற்கையாக வளர்கின்றது. ஆனால் அதற்கு வந்து நம்ம தண்ணீர் ஊற்றுகின்றோம், அதுக்கு ஒரு பாலனை தான் செய்கிறோம். அதே போல் இந்த அக்செப்டன்ஸ்ன்றது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை எல்லா விஷயத்திலும் இருக்கணும். ஆனால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை அப்படின்னா சும்மா உட்கார்றதில்ல, அல்லது தோல்வியை ஏற்றுக்கொள்வதல்ல. அதற்கு மாறாக புதிய பயணத்தை துவங்குவது. நைன்டீன் டென்னில் ஒரு சயின்டிஸ்ட் தாமஸ் ஆல்வா எடிசன் என்பவர், அவருடைய கண்டுபிடிப்பு அனைத்தும் ஒரு முறை எரிய ஆரம்பித்தது. அப்போது அவர் அதை வேடிக்கை பார்க்குறாரு, சந்தோஷமாக வேடிக்கை பார்க்குறாரு. அந்த சமயத்தில் அந்த பக்கம் அவருடைய மகன் வராரு. அப்பா, இது என்ன நடக்குது? இப்போ அவர் சொல்கிறாரு, நீ உடனே ஓடி போய் உங்கள் அம்மாவை அழைத்து கொண்டு வா, அவங்களும் இதை பார்த்து சந்தோஷம் அடையட்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது போல் அவங்க வராங்க. அப்போது தாமஸ் இது போல் சொல்கிறாரு, பாரு, என்னுடைய தவறான கண்டுபிடிப்புகள் அனைத்தும் எரிந்து கொண்டிருக்கின்றது அப்படின்னு ஆனந்தமாக என்ஜாய் பண்ணாராம் அந்த காட்சியை. ஆனால் ஆறே மாதத்தில் அவர் வந்து வளர்ச்சி அடைந்தார். நைன்டீன் ஃபிஃப்டி டூவில் அவருடைய மகன் ரீடர்ஸ் டைஜஸ்டில் இது போல் சொல்லியிருந்தாங்க அவங்க அப்பாவுடைய நிகழ்வுகளை. ஸோ அது போல் அக்செப்டன்ஸ், ஏற்றுக்கொள்வது என்றால் தோல்வியை ஏற்றுக்கொள்வது அல்ல, அதிலிருந்து மீண்டு புதிய துவக்கத்தை துவங்குவது. ஏற்றுக்கொள்வது என்பது நிறுத்துவது அல்ல. ஏற்றுக்கொள்வது என்பது நான் படிப்பினையை எடுத்துக்கொள்ளாமல் இருப்பது அல்ல, ஆனால் அதிலிருந்து மீளுவது, மீண்டு மேலும் முன்னேறுவது, இதுதான் அக்செப்டன்ஸ். இதனுடைய தொடர்ச்சி நாளை பார்க்கலாம். ஓம் சாந்தி.